நீங்கள் அனுப்பிய தகவலின் அடிப்படையில் ஜெல்லிஃபிஷ் தொழிலுக்கான பதப்படுத்துதல் மற்றும் விற்பனை விவரங்கள் கீழே உள்ளன. ஒன்று. பதப்படுத்துதல், ப்ரோசஸிங். ஜெல்லிஃபிஷை உணவாக பயன்படுத்துவதற்கு அதை சரியாக பதப்படுத்துவது மிக முக்கியம். சுத்தம் செய்தல். ஜெல்லிஃபிஷில் உள்ள நச்சுத்தன்மை வாய்ந்த பகுதிகள் மற்றும் தேவையில்லாத பாகங்களை நீக்க வேண்டும். உப்பு போடுதல், சால்ட்டிங். சுத்தம் செய்த ஜெல்லிஃபிஷை உப்பிட்டு ஊற வைக்க வேண்டும். காய வைத்தல், ட்ரையிங். உப்பு நீரிலிருந்து எடுத்து அதனை நன்கு காய வைக்க வேண்டும். இந்த பதப்படுத்துதல் முறைதான் அதற்கான மதிப்பை உருவாக்குகிறது. இரண்டு. விற்பனை செய்தல், செல்லிங். பதப்படுத்தப்பட்ட ஜெல்லிஃபிஷை சர்வதேச சந்தையில் விற்கலாம். ஏற்றுமதி, எக்ஸ்போர்ட். கீழக்கரையிலிருந்து சீனா, ஜப்பான் மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. பயன்பாடுகள். வெளிநாடுகளில் இவை உணவுக்காக சாலட், உலர்ந்த ஜெல்லிஃபிஷ் மற்றும் மருத்துவம், காஸ்மெட்டிக் பயன்பாடுகளுக்கு கொலாஜன் வாங்கப்படுகின்றன. விலை விவரம். ரா, பச்சை, கிலோ இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய். ட்ரை ப்ரோசஸ்ட், பதப்படுத்தியது, கிலோ முன்னூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. சட்டம் மற்றும் உரிமம், லீகல் ஆஸ்பெக்ட். இந்த தொழிலை செய்ய முறையான ஏற்றுமதி உரிமம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை சான்றிதழ்கள் தேவை. மேலும் ஏற்றுமதி செய்யப்படும் ஜெல்லிஃபிஷின் தரம் சர்வதேச தரத்திற்கு ஏற்ப இருக்க வேண்டும். கவனிக்க, எல்லா ஜெல்லிஃபிஷ் வகைகளும் பயன்பாட்டிற்கு உகந்தவை அல்ல.